வணக்கம். பொதுவா பழைய சினிமா அப்படின்னாலே கொஞ்சம் நான் எமோஷனல் ஆயிடுவேன். அதுலேயும் சிவாஜி கணேசன் சார் படம் அப்படின்னாக்கா கூடுதலா எமோஷனல் ஆயிடுவேன். அதுலேயும் குறிப்பா இந்த படம் இருக்குல்ல, இன்னைக்கு காலையில நான் எத்தனை தடவை காஃபி சாப்பிட்டேன் அப்படிங்கிறத என்னால் சொல்லிட முடியும். ஆனா இந்த படத்தை நான் எத்தனை தடவை பார்த்தேன் அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. அத்தனை தடவை பார்த்துருக்கேன். அத்தனை தடவை பார்த்துட்ட பிற்பாடும் கூட திடீர்னு ஒரு நாள் இரவு இந்த படத்தை நான் பார்ப்பேன். அல்லது கேடிவியில் போட்டிருக்காங்க அப்படின்னா பார்ப்பேன், சன்லைஃப்ல போடுறாங்க அப்படின்னா பார்ப்பேன். எத்தனை தடவை பார்த்தாலும் ஒவ்வொரு தருணத்திலையும் இந்த படம் எனக்கு என்னைய நெகிழ வச்சிருக்கு, என்னைய அழ வச்சிருக்கு, என்னுடைய தாத்தாவை ஞாபகப்படுத்தியிருக்கு, என்னுடைய அப்பாவை ஞாபகப்படுத்தியிருக்கு, பக்கத்தில் இருக்கிற எனக்கு எங்கள் தெருவில் இருந்த மாமாக்களை எல்லாத்தையும் எனக்கு நினைவுபடுத்திகிட்டே இருக்கு. பத்மநாபன் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பிரஸ்டீஜ் பத்மநாபன் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும் இல்லையா? வியட்நாம் வீடு அப்படிங்கிற அந்த திரைப்படம், பிரஸ்டீஜ் பத்மநாபன், சத்தியமாக மறக்கவே முடியல என்னால். நான் இந்த வீடியோவில் நான் ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு நான் அழுதுட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா தயவு செய்து என்னைய தவறாக எடுத்துக்க வேணாம். கூடுமான வரைக்கும் நான் அழாம இந்த வீடியோவை பேசுறதுக்கு முயற்சி பண்றேன். அதுக்கு முன்னாடி வியட்நாம் வீடு இந்த திரைப்படம் உருவானதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அதுக்கு அது அது வந்து அதுவே ஒரு சினிமா, அதுவே ஒரு கதை, அதுவே ஒரு வாழ்க்கை, அதுதான் அது ஒரு நிஜ சுவாரஸ்யம். அந்த ஒரு ஆச்சரியம், அதிசயம், அமானுஷ்யம்லாம் சொல்றோம்ல, இந்த ஆச்சரியமா ஆச்சரியம், அதிசயமா அதிசயம், அமானுஷ்யமா அமானுஷ்யம், கடவுளுடைய அனுகிரகமா ஆமா கடவுளுடைய அனுகிரகம், அதிர்ஷ்டமா ஆமா அதிர்ஷ்டம், திறமைக்கு மரியாதையா ஆமா திறமைக்கு மரியாதை. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னாக்கா, திருச்சியில பிறந்து வளர்ந்த அந்த இளைஞர் வேலை தேடி சென்னைக்கு வர்றாரு. அப்படி சென்னைக்கு வந்த அந்த சமயத்துல டன்லப் அப்படிங்கிற அந்த டயர் கம்பெனியில வேலைக்கு சேர்றாரு. குறைவான சம்பளம், நிறைவில்லாத வாழ்க்கை, பாதி வயிறு நிறைந்திருக்கிற அந்த காலம் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை போயிட்டு வறுமைக்கு வார்க்கப்பட்டவராகத்தான் அவர் இருக்கிறார். ஆனா டன்லப்போ அந்த டயரோ அந்த டயர் வாசமோ அதையெல்லாம் கடந்து அந்த இளைஞருக்கு எழுத்து மேல ஒரு ஆசை, கலை மேல ஒரு காதல், நாடகத்தின் மேல ஒரு தீரா வெறி அப்படின்ட்டுலாம் இருக்கு. அப்படிப்பட்டவர் வீட்டுல வேலை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே கதை எழுத ஆரம்பிப்பாரு. பேப்பர் எடுத்துக்குவாரு, பேனா எடுத்துக்குவாரு, கட கட கடன்னு அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ அப்படிலாம் எழுதுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாடகம் உருவாகுது. அந்த நாடகத்தை சென்னையில ஒரு சபாவில் அரங்கேற்றம் செய்கிறாரு. அந்த அரங்கேற்றம் செய்த அந்த நாடகம் மிகப்பெரிய பாராட்டுக்களை எல்லோராலும் பெறுது. எல்லா வயதுக்காரர்களும் அந்த நாடகத்தை பார்க்குறாங்க, கை தட்டுறாங்க, பாராட்டுறாங்க. நாடகம் ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம்ன்றாங்க. அந்த நாடகம் சிறப்புற வெற்றிகரமா ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த நாடகத்துக்கு விழா எடுக்கிறாங்க,
வெற்றி விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மக்கள் திலகம் புரட்சி தலைவர் நம்ம தலைவர் வாத்தியார் எம்ஜிஆரை அந்த விழாவுக்கு கூப்பிடுறாங்க.
பொன்மனச்செம்மல்
அந்த விழாவுக்கு வந்த எம்ஜிஆர் அந்த நாடகத்தை பார்க்கிறார். அந்த நாடகத்தை பார்த்துவிட்டு யாரெல்லாம் நடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பாராட்டி பேசுகிறார்.
எல்லாரையும் விட முக்கியமா இந்த படத்து இந்த நாடகத்தை எழுதினவன் ரொம்ப ரொம்ப சின்ன பையன். அந்த பையன் பண்ணிருக்கான்.
ரொம்ப நல்லா இவன் எழுதி வச்சுக்கோங்க, இவன் எதிர்காலத்துல சினிமா துறையில பெரிய ஆளா வருவான், நான் வாழ்த்துறேன்
அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் அப்படி ஆசீர்வாதம் பண்றாரு.
அதை அடுத்து
இன்னும் அவருக்கு நாடகங்கள் கிடைக்குது, இன்னும் அவருக்கு பாராட்டுகள் கிடைக்குது அந்த இளைஞருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு ஒய்ஜி ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய தந்தையார் ஒய்ஜி பார்த்தசாரதி ஒரு மிகப்பெரிய நாடக குரூப் ஒன்று வச்சுக்கிட்டு அமோகமா இருக்காரு.
சூழ்நிலையில பார்த்தசாரதி, நடத்திட்டு
அந்த காலத்துல சோ டிராமா பிச்சுக்கிட்டு போகும். அதே போல மௌலி அவர்களுடைய டிராமா பிரமாதம் பண்ணிட்டு போகும். அதே சமயத்துல
நம்ம சகஸ்ரநாமத்தினுடைய டிராமா கம்பெனி பிரமாதமா இருக்கும்.
அதே போல
நம்ம
ஒய்ஜிபி அவர்களுடைய நாடகம் பிரமாதமா இருக்கும். அன்னைக்கு அவங்கெல்லாம் நாடக உலகில
ராஜாங்கம் பண்ணினவர்கள்.
இதுல தனித்துவமான ராஜாங்கம் பண்ணினவர் RS Manohar அவர்கள். இப்படிலாம் வந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்துல
இது ஒரு கதையை எழுதுறாரு, புதுசா இன்னொரு கதையை எழுதுறாரு. அந்த கதையை எடுத்துட்டு போய் ஒய்ஜி பார்த்தசாரதி கிட்ட, சார் நான் இப்படி ஒரு கதை எழுதியிருக்கேன் பாருங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த கதையை ஒய்ஜி பார்த்தசாரதி பார்க்கிறாரு. அந்த இளைஞர் அப்படியே கையை கட்டிட்டு அப்படியே இருக்காரு. கதையை படிக்க படிக்க, வசனங்களை படிக்க படிக்க அந்த உருட்டு விழியில அப்படி பார்ப்பாரே ஒய்ஜிபி எப்போதுமே, அது மாதிரி கூர்ந்து கவனிக்கிறாரு. கண்கள்ல பிரகாசம், முகத்துல பிரகாசம், வார்த்தைகள்ல பிரகாசம், கண்கள்ல கைகள்ல ஒரு பரபரப்பு. அந்த பையனை கட்டி அணைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அந்த ஃபைலை மூடுறாரு. படிச்சு முடிச்சுட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு. டேய் பிரமாதம் பண்ணிருக்கடா, ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம். டேய் நீ இந்த கேரக்டரை சிவாஜி தான்டா பண்ண முடியும், வேற யாரும் பண்ண முடியாது. ஆமா, நீ சிவாஜி எப்படி, சிவாஜி எப்படி, ஐயோ ரொம்ப பிரமாதம் அப்படின்னு ஒய்ஜிபி அவர்கள் சொல்றாரு. சிவாஜி நம்ம எங்க போய் பார்க்கறது? எவ்வளவு பெரிய நடிகர், நடிகர் திலகம், நடிப்புக்கே சக்கரவர்த்தி, எப்படி பார்க்கறது அப்படின்னு வேதனையோட வீட்டுக்கு வர்றாரு. அவர் மேல பிரியம் வைத்திருக்கிறா அவருடைய தங்கை. அந்த தங்கச்சி வந்து என்னன்னா ரொம்ப சோகமா இருக்க அப்படின்னு கேட்குறேன். இல்லைம்மா, நான் இப்படி ஒரு கதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை விவரமாக தங்கச்சிட்ட சொல்கிறாரு. ஆனால் சிவாஜி சாரை போய் பார்க்கணும்னு சொல்கிறாங்கம்மா. சிவாஜி சாரெல்லாம் எப்படிம்மா நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், சான்ஸ் கிடைக்கிறதே கஷ்டமாச்சே அப்படின்னு அந்த இளைஞர் சொல்கிறாரு. அந்த தங்கச்சி அண்ணன்ட்ட பேசி முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த தங்கச்சியோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க அது ஒரு ஆடிட்டர் வீடு. அது அந்த வீட்டு குடும்பத் தலைவர் ஒரு ஆடிட்டர். அந்த மாமி ஆடிட்டருடைய மனைவி, அந்த மாமிகிட்ட எங்கள் அண்ணா ஒரு கதை எழுதியிருக்காரு மாமி, பிரமாதமாக இருக்கு மாமி, அந்த கதை என்னன்னா அப்படின்னு சொல்லி அந்த கதையை அப்படியே அந்த பக்கத்து வீட்டு மாமிகிட்ட அந்த இளைஞருடைய சகோதரி தங்கச்சி சொல்கிறாங்க. அந்த கதையை கேட்டுட்டு அந்த ஆடிட்டர் வராரு. அந்த ஆடிட்டர் வந்து ஆடிட்டருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணு இருக்காளே, அவங்க அண்ணா தான் கதையெல்லாம் எழுதுறாரு நாடகம்லாம், அவர் ஒரு கதை எழுதியிருக்கார், இந்த மாதிரி கதை அப்படின்னு அந்த ஆடிட்டர்கிட்ட விலாவரியா சொல்ல, சிவாஜி நடித்தாதான் பிரமாதமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. சிவாஜி எப்படி பிடிக்கிறதுன்னு தெரிலன்ட்டு அப்படின்னு சொல்ல, அந்த ஆடிட்டர் அடுத்த நாள் செவாலியே சிவாஜி கணேசன் சாலை அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்படுகிற அந்த போக் ரோடுக்கு போறாரு. அன்னை இல்லம் கதவு, இவர் கார் போன உடனே கதவு திறக்குது. ஏன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அவர் தான் ஆடிட்டர். அவர் போறாரு. சிவாஜி சார் இருக்காரு. சிவாஜி சார்கிட்ட மொத்த விஷயத்தையும் அந்த இளைஞனை பற்றியும் அந்த கதையை பற்றியும் சொல்றாரு. நாளைக்கு வர சொல்லி அவனை அப்படின்னு சிவாஜி சார் சொல்றாரு. இந்த விஷயம் அந்த இளைஞருக்கு தெரியுது. ஆனால் அவருக்கு இப்போ ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் அழுகு. சந்தோஷம், சிவாஜி கணேசனை சந்திப்பதற்கு, நடிகர் திலகத்தை சந்திப்பதற்கு, சிம்ம குரலோனை சந்திப்பதற்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற சந்தோஷம். ஆனா வருத்தம் என்ன தெரியுமா? அவருக்கு போட்டுக்கிறதுக்கு டன்லப் யூனிஃபார்மை தவிர வேற நல்ல சட்டை இல்லை. என்னடா செய்யறது அப்படின்னு தவிச்சிட்டு நேராக தன்னுடைய நண்பன்கிட்ட போய் நண்பன்கிட்ட இருந்து இரவலா ஓசியில ஒரு சட்டையை வாங்கிக்கிட்டு அந்த சட்டையை போட்டுக்கிட்டு வந்து அன்னை இல்லத்துக்குடைய கதவை திறந்து உள்ள நுழையிறாரு. நடிகர் திலகத்தை பார்க்குறாரு. சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி வணக்கம்ன்றாரு. உட்காரியா அப்படிங்கிறாரு. உட்கார்ந்த உடனே கதையை சொல்றாரு. அப்படியே கண்ணை மூடிட்டு சிவாஜி சார் கேட்குறாரு. எப்போதுமே சிவாஜி சார் கதையை சொல்லும்போது கண்ணை மூடிட்டு கேட்கறதான் வழக்கம். நிறைய பேர் சிவாஜி சார் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட நினைப்பாங்க. அப்போ கண்ணை திறந்தவர் அப்படியே, டேய் கதை ரொம்ப நல்லா இருக்கு, இன்னும் நல்லா டெவலப் பண்றா, நீ எங்கேயும் போவேணா, என் கூடவே இரு அப்படிங்கிறாரு. உடனே அந்த இளைஞர் தினமும் அன்னை இல்லத்துக்கு வர்றார், தினமும் நடிகர் திலகத்தை பார்க்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வேற ஒரு ஷூட்டிங்கு போயிருப்பாரு, கூட இவரும் போவார். வேற ஒரு வெளியூருக்கு வேற ஒரு இயக்குனருடைய படத்துக்கு நடிக்கிறதுக்கு போவார், இவரும் கூட போவார். உட்காந்து அங்க உட்காந்து கதை எழுதிட்டு இருப்பாரு, சிவாஜி சார் நடிச்சிட்டு இருப்பாரு. இப்படியே உருவாகி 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 அந்த கதை முழு திருப்தியோடு முழு வசனங்களோடு அட்டகாசமா அமைஞ்சுது. நாடகமா மேடை ஏறிச்சு. நாடகத்துல சிவாஜி அவர்கள் நடிக்க கைத்தட்டல் விசில் பறக்குது. அடுத்த நாள் கூட்டம் நாடக கொட்டாயில சபால ஹவுஸ்ஃபுல் போர்டு போடுறாங்க. டெய்லி அந்த படம் ஓடிட்டே இருக்கு. ஷூட்டிங் ஒரு பக்கம், நாடக ஸ்டேஜ் ஒரு பக்கம்னு சிவாஜி அயராது உழைச்சிக்கிட்டே இருக்காரு. இந்த நாடகம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த ஒரு நாள் அந்த இளைஞரை அழைத்து, டேய் இன்னைக்கு இதுக்கு கதை இதை சினிமாவா பண்றோம், என்ன இதுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதா இன்னும் கொஞ்சம் மாற்றமெல்லாம் பண்ணணும் சினிமாவுக்கு தகுந்தது போல, ஒரு 4 நாள்ல ரெடி பண்ணு, நம்ம படம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சிவாஜி கணேசன் சொல்றாரு. அதே போல அவர் பண்றாரு. தயாரிப்பாளர் யாரு என்ன அப்படின்னு ஒரு நினப்போட ஒரு குழப்பத்தோட அந்த இளைஞர் இருக்கிறாரு. அப்பதான் இந்த படத்தை நம்ம பேனர்ல தான் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறாரு. சிவாஜி புரொடக்ஷன்ஸ் பேனர்ல சிவாஜியை ரசிச்சு ரசிச்சு காதலிச்சு காதலிச்சு எடுத்த பி மாதவன் சாருடைய இயக்கத்துல அந்த கதை வசனம் உருவாகி இன்னைக்கு வரைக்க பிரஸ்டீஜ் பத்மநாபன் அப்படின்னு சொன்னாலே அந்த படம் தெரியும். வியட்நாம் வீடுன்னு சொன்னாலே பிரஸ்டீஜ் பத்மநாபன் தெரியும். வியட்நாம் வீடுன்னு சொன்னாலே சாவித்ரே அப்படின்னு கூப்பிடுறாரு சிவாஜி சார் பத்மினிய, அது தெரியும். இதை எல்லாத்தையும் முக்கியமா அந்த திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்து குறைக்கணும்னு இருந்து டன்லப் டயர் கம்பெனியில வேலை பார்த்து டன்லப் யூனிஃபார்ம் மட்டுமே வச்சுட்டு இருந்து வேற ஒரு சட்டை கூட இல்லாம நண்பருடைய சட்டையை ஓசியில வாங்கிக்கிட்டு நடிகர் திலகத்தை போய் பார்த்தாரே, அந்த வியட்நாம் வீடு சுந்தரம் அப்படிங்கிற மகத்தான கலைஞன் நம்ம நினைவுக்கு வருவார். அடுத்த வீடியோவில் வியட்நாம் வீடு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்களுடைய ஆத்மா இந்த வீடியோவை பார்க்கும், ரசிக்கும், பூமாரி பொழிந்து பார்க்கிறவர்களை இந்த வீடியோவை, இந்த பேசுகிற என்னை ஏன் எல்லாரையுமே வாழ்த்தட்டும் அப்படின்னு நான் வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள்கிட்ட பிரார்த்தனையா வச்சுக்கிறேன். வணக்கம்.